ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
ஐயா, இப்போது ஜல்லிக்கட்டை பேன் பண்ண திமுக, அதுக்கு காரணமாக இருந்த திமுக இப்போ அவங்களே வந்து ஜல்லிக்கட்டை நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த காளை மாட்டுக்கெல்லாம் வந்து சந்தனம் பூசக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது இப்படின்லாம் சொல்லி கொண்டு வர்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டை வந்து துவக்கி வைக்கிறதே வந்து துணை முதல்வர் தான் துவக்கி வைக்கிறாரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தது திமுக, காங்கிரஸ் இல்லை,
திமுக.
ஜெயராம் ரமேஷ்ங்கிற அமைச்சர் தான் வந்து அந்த காட்சிப்படுத்தப்படக்கூடாத விலங்குகள் பட்டியலில் சிங்கம் புலி, அந்த பட்டியலில் சிங்கம் புலியை சர்க்கஸில் காட்சிப்படுத்தப்படாது அப்படின்னு ஒரு சட்டம் வந்துடுச்சு.
மீட்டா
அதுக்கு முன்னாடி காட்சிப்படுத்துவாங்க.
ஆமாம்,
அந்த பட்டியலில் சிங்கம் புலி கரடி பட்டியலில் காளை மாடை சேர்த்தது ஜெயராம் ரமேஷுங்கிற காங்கிரஸ் அமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஊரில் எல்லாம் அப்படி ஜல்லிக்கட்டோ காளை மாடு விளையாட்டோ அதெல்லாம் கிடையாது.
கிடையாது. ஆமாம்,
அதனால் ஜெயராம் ரமேஷ் அதை சேர்க்கலை. சேர்த்தது திமுக, கருணாநிதி. கருணாநிதி தான் காளை மாட்டை அந்த சிங்கம் புலி பட்டியலில் சேர்த்து விட்டு, அதனால் கருணாநிதியினுடைய நண்பர்கள் மாட்டுக்கறியை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறவங்க, அவங்க ஜல்லிக்கட்டு காளைகளை வச்சு விளையாடக்கூடாது, அதெல்லாம் விட்டு கொடுத்துடணும் எங்ககிட்ட அப்படின்னுக்கிட்டு அவன் விளையாடுறான். அதை வச்சு ஜல்லிக்கட்டு விளையாட்டு விளையாடுறான், எருது விரட்டு விளையாடுறான். அப்புறமா அது இறந்து போச்சுன்னா அதை கும்பிட்டு புதைச்சி புதைச்சி அதுக்கு கோயிலும் கட்டிடுறான்.
அடக்கம் பண்ணுறாங்க.
அதனால் இவனுக்கு கறிக்கு வர மாட்டேங்குது அது காளை மாடு. அதனால் காளை மாட்டு கறியை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடியவங்க கருணாநிதிக்கு நண்பர்கள். அதனால் ஜல்லிக்கட்டுக்கு தடை போடணும் அப்படின்னுக்கிட்டு இந்த முதல்ல ஜல்லிக்கட்டு விளையாடப்படாது அப்படின்னு கருணாநிதி நினைக்கிறார். நினச்சி ஜல்லிக்கட்டு விளையாடாமல் இருக்கணும்னா முதல் சிங்கத்தை வச்சு விளையாடுவாங்க சர்க்கஸில், புலியை வச்சு விளையாடுவாங்க, கரடியை வச்சு விளையாடுவாங்க. அதெல்லாம் கூடாது. இந்த சிங்கம் புலி கரடி இந்த மாதிரி மிருகங்களை விலங்குகளை வைத்து வேடிக்கையாக காட்சிப்படுத்தக்கூடாது அப்படின்னுக்கிட்டு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் கருணாநிதி என்ன சொன்னார்? ஐயா இந்த காளமாடை எங்கே ஒரு காளமாடை அதை சேர்த்து விடுங்கய்யா அப்படின்னாரு. அதனால தான் அவங்க ஜெயராம் ரமேஷுங்கிறவர் அப்போ அமைச்சர், அவர் காங்கிரஸுக்காரர், அவர் இந்த காளையும் அதில் சேர்த்து விட்டார் காட்சிப்படுத்தக்கூடாதுன்னுட்டு. அப்படி இருக்கும்போது ஒரு அம்மாவுக்கு ஒரு பையன் ஜல்லிக்கட்டு மாடு முட்டி செத்துட்டான். அந்த அம்மா கேஸ் போட்டாங்க. அப்போ அந்த கேஸை எடுத்து வச்சு நீதிமன்றத்தில் கேஸு நடந்துகிட்ருக்கு. அது மாதிரி ஜல்லிக்கட்டுனால தான் என் பையன் செத்து போயிட்டான், அதனால் ஜல்லிக்கட்டே தடை பண்ணுங்க அப்படின்னு அந்த அம்மா ஒரு கேஸு போட்டாங்க. அந்த கேஸு நீதிபதி ஒத்துக்கலை. ஒருத்தன் செத்து போயிட்டாங்கிறாங்க, தடை பண்ண முடியுமா? ரோட்டில் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுங்கிறதுக்காக ரோடை பிளாக் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒன்றும் தீர்ப்பு கொடுக்குற மாதிரி இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலை கருணாநிதி என்ன பண்ணார், இந்த காளை மாடை சிங்கம் புலியோட சேர்த்து விட்டுக்கிட்டு காட்சிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த சட்டத்தை கொண்டு போய் குடியா கோர்ட்டில் அப்படின்னாரு. அப்போ கோர்ட்டில் அதை கொண்டு கொடுத்தாங்க, காட்சிப்படுத்தக்கூடாதுங்க காளை மாட்டை. இப்போ இந்த ஜல்லிக்கட்டில் இது காட்சிப்படுத்துறது தான், இது வந்து காட்சிப்படுத்துறது தான், இது ஒரு சர்க்கஸ் மாதிரி தான், எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, காளை மாடை அடக்குறாங்க, அந்த மாதிரி தான், அதனால் இது கூடாது அப்படின்னு சொன்னோன்னே நீதிபதி சரி கூடாது அப்படின்னு ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தார். அப்போ ஜல்லிக்கட்டுக்கு தடை விதித்தது திமுக, ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது பாஜக, பாரதிய ஜனதா கட்சி. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஜல்லிக்கட்டு விளையாட்டு கோயில் விளையாட்டு, கோயில் மாடை தான் ஊற்று விடுவாங்க, விளையாடுவாங்க. அப்புறமா வீட்டுக்கு ஒரு கோயில் இருக்கும், வீடு வீடாக கோயில் குலதெய்வம் வச்சுருப்பாங்க, சாமி பேரில் தான் மாடை வளர்ப்பாங்க. அப்படிதான் குலதெய்வ கோயில் மாடு தான் அது. அப்புறமா அது நிறைய வீட்டுக்கு வீடு ஒரு மாடு. அவன் மாட்டை அவன் சாமின்னு தான் சொல்லுவான். அது இப்போ ஆமாம் ஆமாம் அவன் சாமின்னு தான் சொல்லுவான்.
அதுதாங்க நான் சொல்ல வந்தேன். மாட்டை வந்து குழந்தை மாதிரி பார்க்குறாங்க.
மாடு சாமி தான். அதுக்கு வந்து மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பூ வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி குளிப்பாட்டி அதுக்கு கலர் கலராக ரிப்பன் துணி எல்லாம் கட்டி கொம்பு சீவி வளர்ப்பாங்க. அதுக்காக மாட்டு பொங்கல் கொண்டாடுவாங்க. அப்போ ஒவ்வொரு குடும்பத்திலையும் காளை மாடை சாமியாக தான் வளர்க்குறாங்க.
ஆமாம்,
அதோட இது வந்து கோயில் பாரம்பரியம், இது பாரம்பரிய விளையாட்டு, இது ஹிந்து பாரம்பரியம். அதனால் இந்த ஜல்லிக்கட்டு விளையாடுறத தடுக்கிறதுக்கு காரணமாக இருந்த அந்த காளை மாட்டை அங்கே கொண்டு சேர்த்திங்களே, அது தப்பு. சிங்கத்துக்கும் புலிக்கும் காளை மாட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அதனால் அதை எடுக்கணும் அப்படின்னுட்டு மத்திய அரசு அதை எடுத்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு இப்போ அப்போ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். பன்னீர்செல்வத்தை நரேந்திர மோடி கூப்பிட்டாரு, இப்போ நீங்கள் ஒரு தீர்மானம் போடுங்க, இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு விளையாட்டு விளையாடணும் தமிழ்நாட்டில், இதை யாரும் தடை பண்ணக்கூடாது, இது எங்கள் கலாச்சார விளையாட்டுன்னு ஒரு தீர்மானம் போடுங்க, போட்டுக்கிட்டு இப்போ பண்ணுங்க, விளையாட ஆரம்பிங்க, என்னமா நீதிமன்றம் அதில் தலையிட முடியாது அப்படின்னுட்டு பிரதமர் நரேந்திர மோடி சொன்னார். சொன்னதுனால ஒரு தீர்மானத்தை போட்டாங்க, மீண்டும் விளையாட ஆரம்பித்தாங்க. நீதிமன்றத்தில் கேஸ் போச்சுது. அப்போது அந்த பட்டியலில் காளை மாடு இல்லை, அதனால் நீதிபதி இதை தடை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டார்.
அப்படி தான் ஜல்லிக்கட்டு விளையாட்டு மீண்டும் விளையாடப்பட்டது. அப்போ ஜல்லிக்கட்டை தடுத்தது திமுக, ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது பாஜக, பிரதமர் நரேந்திர மோடி. அதை அப்போ முதலமைச்சராக இருந்த பன்னீர்செல்வம் இப்போ கூட சொல்லியிருக்காரு, சமீபத்தில் கூட சொல்லியிருக்காரு. இப்பவும் பாருங்க, அந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டு அது கோயில் திருவிழாவாக தான் நடக்குது. பத்திரகாளி அம்மன் ஆலய மாடு வருதுங்கிறான், கருமாரி அம்மன் ஆலய மாடு முனீஸ்வரரா மாடு வருதுங்கிறான். எல்லா மாடும் சந்தனம் பூசி குங்குமம் போட்டு வச்சா வருது. ஆனால் இந்த திமுக அரசு என்ன சொல்லுது? அந்த கலெக்டர் அம்மா சொல்கிறாங்க, அந்த மதுரையில் அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, மஞ்சள் பூசிட்டு எடுத்துகிட்டு வராதுங்க, எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதை நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், அடுத்த வாட்டியும் அலோவ் பண்ண மாட்டோங்கிறாங்க.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஒத்துக்க மாட்டோம்.
இது என்ன திமிரு, இது என்ன அநியாயம்? மஞ்சள் பூசுறது இந்த நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம், அப்படி தான் பண்ணுவாங்க. மஞ்சள் பூசி எடுத்துகிட்டு வர்றாங்கன்னா சாமி மாட்டை மஞ்சள் பூசாமி இப்படி எடுத்துகிட்டு வருவாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் அந்த அந்த மாடு சாமி தான், சாமி மாட்டை மஞ்சள் பூசாம எப்படி எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னுக்கிட்டு திமுக அப்படின்னுட்டு அந்த திமுக ஆட்சி தலைவர் அந்த திமுக மந்திரிங்களுடைய கருத்தை கேட்டு, கருணாநிதி குடும்பத்தினுடைய கருத்தை கேட்டு அந்த கலெக்டர் அப்படி சொல்கிறாங்க.
சிலுவை போட்டு எடுத்துகிட்டு வரலாமாங்கய்யா?
அப்படின்னுட்டு ஒன்றும் சட்டம் கிடையாது. சில கட்டுப்பாடுகள் இருக்குது. மாடு ஆரோக்கியமாக இருக்கணும், மாட்டோட விளையாடுறவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், அப்படியெல்லாம் சில கட்டுப்பாடு இருக்குது. மஞ்சள் பூசப்படாது அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் கட்டுப்பாடே கிடையாது. ஆக இவங்க இன்றைய இந்த மாட்டுப் பொங்கல், அந்த ஜல்லிக்கட்டு சனாதன தர்ம ஜல்லிக்கட்டாக தான் நடந்தது. நடந்தது அப்படி தான். எல்லா காளைகளும் ஹிந்து காளைகள் தான், வீரர்களும் ஹிந்து வீரர்கள் தான். அவங்க கோயில் காளைகள் தான் அதிகமாக பங்கு பெற்றன, மிக சிறப்பாக இருந்தது. ஆனால் திமுக அந்த அவங்க தடை பண்ணின ஜல்லிக்கட்டு பாஜக கொண்டு வந்துடுச்சு. மீண்டும் அதில் உள்ளே புகுந்து அது இந்து மயமாக இருக்கப்படாதுங்கிறதுக்காக சந்தனம் பூசாத, பொட்டு வைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த வருஷத்துக்குள்ளே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மே மாதம் தான் தேர்தல் வருது, ஜனவரியில் வந்துடும் ஜல்லிக்கட்டு.
ஆமாம். அடுத்து இன்னொரு ஜல்லிக்கட்டு இருக்கு.
ஆமாம், இன்னும் ஒரு ஜல்லிக்கட்டு இருக்குது. அதுக்கு அடுத்த ஜல்லிக்கட்டில் திமுக இல்லாத பாஜக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டாக வரக்கூடிய ஜல்லிக்கட்டு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது.
நன்றிங்க.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்.